கடலூரில் ஒரே நாளில் 3 இடங்களில் வழிப்பறியில் ஈடுபட்ட கொள்ளையனை போலீசார் என்கவுன்ட்டர் செய்துள்ளனர். கடலூர் மாவட்டம் திருப்பாதிரிப்புலியூர் காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட எம்புதுரை சேர்ந்த 45 வயதான காளிமுத்து என்பவர் பக்கத்து ஊரான பாதிரிக்குப்பத்தில் நடந்த தெருக்கூத்தை பார்த்துவிட்டு இன்று காலை சுமார் 2:30 மணியளவில் வீடு திரும்பிக் கொண்டிருந்தார். அப்போது எம்புதூர் செல்லும் வழியில் வழிமறித்த வழிப்பறி கும்பல் ஒன்று அவரை தாக்கி கீழே தள்ளிவிட்டு பணம், செல்போன் ஆகியவற்றை பறித்துக் கொண்டு மின்னல் வேகத்தில் தப்பிச் சென்றது. சம்பவம் நடந்த அரை மணி நேரத்தில் இது குறித்து திருப்பாதிரிப்புலியூர் காவல் நிலையத்திற்கு தெரிய வந்திருக்கின்றது. இதையடுத்து SP Jayakumar தலைமையிலான போலீசார் விசாரணையில் இறங்கினர். கடலூர் முழுவதும் அலர்ட் செய்யப்பட்டது. அனைத்து சாலைகளிலும் கண்காணிப்பில் இறங்கினர் போலீசார். இரண்டாவது சம்பவம். இந்த சூழலில் அதிகாலை 3:30 மணியளவில் கடலூர் டு சிதம்பரம் சாலை பெரியப்பட்டு சர்வீஸ் சாலையில் சீர்காழியை சேர்ந்த பிரபு என்ற லாரி ஓட்டுநர் லாரியை நிறுத்திவிட்டு ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது அங்கு வந்த வழிப்பறி கும்பல் அவரையும் கடுமையாக தாக்கிவிட்டு 3000 ரூபாய் பணத்தையும் செல்போனையும் பறித்துக் கொண்டு அங்கிருந்து தப்பி சென்றுள்ளது. மூன்றாவது சம்பவம். பெரியப்பட்டு சம்பவத்தை தொடர்ந்து அங்கிருந்து 400 மீட்டர் தொலைவில் அதே சீர்காழியை சேர்ந்த மணிமாறன் என்பவர் லாரியை நிறுத்திவிட்டு சாலை ஓரமாக நின்று கொண்டிருந்தார். அங்கும் வந்த வழிப்பறி கும்பல் பணம் கேட்டு அவரை மிரட்டி உள்ளனர். ஆனால் மணிமாறன் பணம் இல்லை என்று கூறியதால் ஆத்திரமடைந்த அந்த கும்பல் அவரை தலையில் பலமாக தாக்கிவிட்டு அவரிடமிருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தப்பி சென்றனர். தற்போது கடலூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் லாரி ஓட்டுநர்கள் இரவு நேரங்களில் சாலைகளில் நடக்கும் வழிப்பறி சம்பவங்களை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். இப்படி அடுத்தடுத்து நடந்த சம்பவங்களை தொடர்ந்து போலீசார் சாலைகளில் உள்ள CCTV கேமராக்களை ஆய்வு செய்து கொள்ளையர்களை தேடினர். இந்த நிலையில் சிதம்பரம் கடலூர் சாலையிலிருந்து ஒரு கிராமத்திற்கு செல்லும் குறுக்கு சாலையில் வழிப்பறி கொள்ளையர்களை போலீசார் மடக்கி பிடித்தனர். அதில் கொள்ளையன் விஜய் போலீசை தாக்கிவிட்டு தப்பித்து விட்டார். அவனை போலீசார் தேடி வந்த நிலையில் இன்று பிற்பகல் போலீசார் அவனை என்கவுண்டர் செய்தனர். இது குறித்து கடலூர் போலீஸ் வட்டாரத்தில் விசாரித்த போது புதுச்சேரி திலாஸ்பேட்டையில் முதல்வர் ரங்கசாமி வசிக்கும் இடத்திற்கு பக்கத்து தெருவை சேர்ந்த 20 வயதான விஜய் என்கின்ற மொட்டை விஜய், புதுச்சேரி உழவர்கரையை சேர்ந்த 21 வயதான ரேவந்த் குமார், 20 வயதான அன்பரசு, திலாஸ்பேட்டை பீமா நகரை சேர்ந்த 20 வயதான ஆகாஷ், புதுச்சேரி திருபுவனையை சேர்ந்த 22 வயதான ரியாஸ் அகமது, விழுப்புரம் பில்லூரை சேர்ந்த 17 வயதான விக்னேஷ் ஆகிய 6 பேர்தான் இந்த வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்டுள்ளனர். இவர்கள் கடலூர் திருப்பாதிரிப்புலியூர் காவல் நிலையம் எல்லைக்குட்பட்ட எம்புதூர் புதிய பேருந்து நிலையம் பின்புறத்தில் இருக்கும் முந்திரி காட்டு பகுதியில் மறைந்திருந்தது தெரிய வந்தது. இவர்களை பிடித்து வர இன்ஸ்பெக்டர் சந்திரன், போலீசார் கணபதி மற்றும் கோபி ஆகிய மூவரும் அங்கு சென்றனர். அப்போது மொட்டை விஜய் போலீசார் கணபதி மற்றும் கோபியை தாக்க முயன்றார். அப்போது தற்காப்பிற்காக இன்ஸ்பெக்டர் சந்திரன் துப்பாக்கியால் 3 ரவுண்டுகள் சுட்டதில் சுருண்டு விழுந்த மொட்டை விஜயை மருத்துவமனைக்கு தூக்கி வந்தனர். ஆனால் அவன் வரும் வழியிலேயே உயிரிழந்து விட்டான் என்றனர். யார் இந்த மொட்டை விஜய்? புதுச்சேரி திலாஸ்பேட்டையை சேர்ந்த ஓடை தெருவை சேர்ந்த இவனது தந்தை பெயர் கோபி. இவன் டியோ பைக் பெயரில் ஒரு வாட்ஸ்அப் குரூப் வைத்துள்ளார். இதில் புதுச்சேரி, விழுப்புரம், cuddalore, சென்னை, திருவண்ணாமலை, செங்கல்பட்டு ஆகிய பகுதிகளை சேர்ந்த இளைஞர்களை சேர்த்து வைத்திருந்தார். இந்த குரூப்பில் உள்ளவர்களுக்கு பைக் இல்லை என்றால் தவணை முறையில் பைக் வாங்கி கொடுத்து வந்துள்ளார். எங்கேயாவது கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட செல்ல வேண்டுமென்றால் இந்த குழுவில் தகவலை பகிர்ந்து அதன் பிறகு ஒரு இடத்தில் கூடி வழிப்பறியில் ஈடுபட்டு வந்திருக்கின்றார். முதலில் பைக் ஒன்றை திருடி குற்ற செயல்களில் ஈடுபட்ட மொட்டை விஜய் குறுகிய காலத்தில் சுமார் 40 பைக்குகளை திருடியுள்ளார். புதுச்சேரி எஸ்எஸ்பியாக கலைவாணன் பதவியேற்ற போது பைக் திருட்டு லிஸ்டை எடுத்து பார்த்ததில் விஜய் பெயர்தான் முதலிடத்தில் இருந்தது. அவனை புதுச்சேரி போலீசார் கைது செய்த போது பாத்ரூமில் வழுக்கி விழுந்து கைமுறிவு ஏற்பட்டது. சில நாட்கள் ஜெயிலில் இருந்த விஜய் மீண்டும் வெளியே வந்து மீண்டும் வழிப்பறியில் ஈடுபட்டு வந்தார். குறிப்பாக இரவு நேரங்களில் சாலை ஓரத்தில் நின்று கொண்டிருப்பவர்களிடம் வழிப்பறி செய்து வந்துள்ளார். இதனால் இவன் மீது புதுச்சேரி டி நகர், ஆரோவில், மங்கலம், கோட்டக்குப்பம், மேட்டுப்பாளையம், கிளியனூர், வில்லியனூர், தவளக்குப்பம், சேதுராப்பட்டு, அரியன்குப்பம் ஆகிய காவல் நிலையங்களில் 30க்கும் மேற்பட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ளன என்கின்றன காவல்துறை வட்டாரத்தில். இந்த என்கவுன்ட்டர் குறித்து cuddalore SP Jayakumar செய்தியாளர்களிடம் கூறுகையில், மொட்டை விஜயை பிடிக்க சென்றபோது புதரில் மறைந்திருந்த அவன் ஆயுதங்களால் போலீசாரை வெட்டினான். அப்போது இன்ஸ்பெக்டர் ஆயுதத்தை கீழே போட்டுவிட்டு சரணடையுமாறு கோரினார். ஆனால் அவன் கேட்கவில்லை. போலீசாரை அரிவாளால் வெட்டியதால் தற்காப்பிற்காக சுட்டனர். இடுப்பில் ஒரு புல்லட்டும் நெஞ்சில் 2 புல்லட்டும் பாய்ந்தது. மருத்துவமனை எடுத்து செல்லும் வழியில் இறந்துவிட்டான். தற்போது கணபதியும் கோபியும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். விஜய் மீது புதுச்சேரியில் 22 வழக்குகள் உட்பட மொத்தம் 30 வழக்குகள் உள்ளன என்று கூறினார். கடந்த மார்ச் 26ஆம் தேதி சென்னையில் ஒரே நாளில் 6 இடங்களில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட ஈரானிய கொள்ளையன் ஜாபர் குலாம் என்கவுன்ட்டர் செய்யப்பட்டார். மதுரையில் வெள்ளிக்காளி என்ற குற்றப்பின்னணி கொண்ட நபரின் நெருங்கிய கூட்டாளி சுபாஷ் சந்திரபோஸ் கடந்த மார்ச் 31ஆம் தேதி என்கவுண்டரில் கொல்லப்பட்டார். தற்போது கடலூரில் மொட்டை விஜய் என்கவுன்ட்டர் செய்யப்பட்டிருக்கின்றார். தமிழக சட்டப்பேரவை கூட்டத்தொடர் நடந்து வரும் நிலையில் அடுத்தடுத்து போலீசார் என்கவுன்ட்டர் செய்வது தமிழகத்தில் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.